ஜும்ஆ தொழ தொழுகைக்கு பெண்களுக்கும் வசதி செஞ்சு தரணும். இப்ப பள்ளி வாசல் நம்ம கட்டுறோம், எது எதுக்கெல்லாம் நிர்வாகத்துக்குன்னு ஒரு அலுவலகத்தை வைக்கிறோம், அதுக்கு வைக்கிறோம், இதுக்கு வைக்க வைக்கிறோம், எல்லாத்துக்கும் வைக்கிறோம். பெண்களும் மட்டும் வந்து தொழுவதற்குரிய வசதி நம்ம செஞ்சோமா? ஜமாத்து செஞ்சு தரலன்னு குற்றம் சுமத்துறாங்க. அப்ப அது பதில் சொல்றதை விட நீங்க நடவடிக்கை தான் இருக்கணும். இதுக்கு என்ன பதில் சொல்றது நம்ம? அப்ப பெண்களுக்கு நீங்கள் நீங்கள் மக்காவுக்கு போங்க, பெண்கள் பள்ளியில தொழுவுறாங்களா இல்லையா? ஹரம் ஷரீஃப்ல தொழுவுறாங்களா இல்லையா? ஹரமுக்கு முக்கு மேல பெரிய பள்ளி அவங்க பள்ளி புனிதமானதா? அல்லாஹ்வுடைய பள்ளி பள்ளிகள்ல ரொம்ப புனிதமான பள்ளி அது காபத்துல்லா. காபத்துல்லாவை சுத்தி பெண்கள் தொழுவுறாங்களா இல்லையா? அப்ப அல்லாஹ்வுடைய பள்ளியிலேயே ரொம்ப உயர்ந்த பள்ளி, லட்சக்கணக்கான நன்மைகள் பெற்றிருக்கக்கூடிய பள்ளியிலேயே பெண்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க ரசூலுல்லாஹ் காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பதினாலு நூற்றாண்டுகளாக. அதனோட ஒப்பிட்டு பார்த்தா நம்ம பள்ளியெல்லாம் ஒண்ணு ஒண்ணுமே இல்லை. நம்ம நம்ம வீட்டை விட வேண்டாம் இந்த பள்ளியாசல் சிறந்தன்னு சொல்லலாம். காபத்துல்லாவோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா இதுல அவங்க பெரிய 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 ஒரு புனிதமிக்கதா இது. அங்கே அல்லா அல்லாஹ்வுடைய ரசூல் அனுமதிச்சாங்க, இன்னைக்கு அனுமதிக்கிறாங்க. மஸ்ஜித் நபவியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய கையால் கட்டினார்களே அந்த பள்ளியில் பெண்கள் தொழு தொழுவாங்க, அனுமதிக்கப்படுறாங்க. ஐந்து வேளை தொழுகைக்கும் ஜும்மாவுக்கும் எல்லாத்துக்கும் அனுமதிக்கப்படுறாங்க. அரபு நாடுகள் முழுவதும் அனுமதிக்கப்படுறாங்க. மலேசியாவில் அனுமதிக்கப்படுகிறார்கள். பல நாடுகள்ல முஸ்லிம் முஸ்லிம் பெண்களுக்கு என்ன இருக்கு, பள்ளிவாசல்ல அனுமதி இருக்கிறது. நம்ம இந்தியாவில் எவன் மன்ன தெரியல, எந்த சைத்தாமன்னான்னு தெரியல, இந்த அனுமதியை கெடுத்ததுனால மார்க்கம் இல்லாம இல்லாம போச்சு. பெண்கள் அந்த பள்ளிக்கு வந்து ஜும்மாவில சொன்னால் நல்ல நல்ல செய்தியை கேட்டிருந்தா நான் ஆம்பளை கட்ட அவனோட அவனோட போயிடும், பொம்பளை கட்ட புள்ள குட்டிக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஒரு பெண்கள் மார்க்கத்தை அறிந்து கொண்டார்களே ஆனால் ஒரு ஜெனரேஷன் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அதெல்லாம் கெடுத்து நாடு நாடுமாக்கிட்டாங்க. அவங்க கேட்கறது என்ன, பெண்களுக்கு அனுமதி இருக்குது, தரமாட்டேங்கிறாங்க என்று ஆதங்கத்தை முதல்ல முதல்ல பதிவு பண்றாங்க. சரி, அப்படி இல்லைங்கிற பட்சத்துல நாங்களா கூடி நாங்க எங்களுக்குள்ளேயே ஜமாத்தை வச்சு ஜும்ஆ தொழுதுக்கிறலாமா அப்படிங்கிறது அவங்களுக்கு அடுத்த அடுத்த கேள்வி. இதுக்கு வந்து நேரடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல்ல எந்த ஒரு அனுமதியும் நம்ம பார்க்க முடியல, வந்தா தொழுதுக்கலாம். அப்ப ஜும்ஆ நடக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த வசதி வாய்ப்பு இல்லைன்னு சொன்னோம்னா ஜும்ஆ வந்து பெண்களுக்கு கட்டாயம் கிடையாது, விளங்கிக்கணும். ஆண்களோட அந்த தொழுவுறதுனால அனுமதி தான், கட்டாயம் கிடையாது. அப்ப நீங்க நீங்கள் ஜமாத்தா தொழுவதா இருந்தால் லுகர் தொழுது கொள்ள வேண்டும். பெண்கள் தொழுவதாக இருந்தால் நீங்க ஜமாத்தா கூடலாம், தப்பு கிடையாது. தொழு தொழுகலாம் தப்பு கிடையாது. இங்க அனுமதி அனுமதிச்சாங்கன்னா ஜும்ஆ தொழுங்க. அனுமதி கிடைக்கல என்று சொன்னால் நான்கு ரக்காத்து செய்யணும் செய்யணும் லுகராக நீங்க ஜமாத்தா தொழ தொழலாமே தவிர பெண்களுக்கு வந்து தனியா ஜும்ஆ நடத்துவதற்கு அதற்கான எந்த ஒரு அனுமதியும் ஹதீசுகள்ல வழங்கப்படவில்லை. அதனால வந்து நீங்க ஜமா ஆனா ஜமாத்துல உள்ள ஏற்பாடு செய்யுங்க. எல்லா பொம்பளையும் நடப்போற பெரிய ஏற்பாடுலாம் வேணாம், அவங்க நிறைய வேலைகள்லாம் இருக்கும், அனுமதிக்கப்பட்டது தானே. இருபத்தஞ்சுல ஒரு பொம்பளை தான் வருவாங்க. ஒரு ஐம்பது ஐம்பது பொம்பளைகளுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு எத்தனை இயற்கை இயற்கை உபாதைனால வர முடியாம போயிடும், குடும்பத்தை பட்டு பராமரிக்கிறனால வர வர முடியாம போயிடும். அதனால இது ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது. நீங்க வேணா சவுதி சேனல் வேணா பாருங்க, பெண்கள்லாம் மஸ்ஜிதுல் ஹராம்ல தொழுவுறாங்களா இல்லையா? அங்கெல்லாம் உலமாக்கள் இல்லையா? பெரிய உலமாக்கள்லாம் இல்லையா? இந்த அஜத்துமார் சொல்ற சொன்னா கேட்டு வேணா போயிடாம நீங்க நிர்வாகிகள் இருந்து இருந்தீங்கன்னு சொன்னா அதை ஒரு தயவு செய்து ஏற்பாடு பண்ணுங்க பண்ணுங்க. பெரிய விஷயம் கிடையாது. ஒரு சின்ன போர்ஷன் போர்ஷன் ஒதுக்குங்க. ஒதுக்கி பெண்கள் என்ன செய்யுங்க, அஞ்சு வேலைக்கு வர்றாங்க வரலாம், ஜும்மாவுக்கு வர்றாங்கன்னா காலம் கெட்டு போச்சு போச்சு சொல்றாங்க. இப்ப காலம் கெட்டு போச்சு போச்சுன்னா அதுக்காக கடைக்கெல்லாம் போகாம இருக்கிறீங்களா? வெளியில அனுப்பாம இருக்கிறீங்களா? காலம் கெட்டு போச்சுன்னு எல்லாம் சேர்த்து என்ன செய்றீங்க? காலம் கெட்டு போகும் நல்லா நல்லா தெரியுமா தெரியாதா? படிச்ச வச்சமா தெரியாதா? அது ரசூலுல்லாஹ் இல்ல, காலம் கெட்டு போகும் இப்படிலாம் நடக்கும்னு இருந்தா அல்லாவே இருப்பான். இது காலம் கெட்டு போற வரைக்கும் வச்சுக்கிறீங்க, காலம் கெட்டு போனா மாத்திக்கிறீங்கன்றான்ல. படிச்சவனுக்கு தெரியுமா தெரியாதா? அது காலம் கெட்டு போச்சுங்கிறது? காலம் கெட்டு போச்சுங்கிறது மார்க்கத்தில் ஒரு ஆதாரமா? காலம் கெட்டு போச்சு நம்ம பேசக்கூடாது அப்படிதான் உலமாக்கள் சொல்லுவாங்க. கேட்டீங்கன்னா அந்த காலம் இந்த காலம் வரம்பாங்க. அப்ப அந்த காலம் வரந்தா கருத்து அனுப்ப அனுப்பி அது மாதிரி அனுப்பாம படிக்கிறதுக்கு அனுப்ப அடிக்கணும் அனுப்பல அனுப்பலாமா? இல்ல. அப்ப காலம் கெட்டு போனவன காலத்தை எங்கெல்லாம் அனுப்புவாங்க? அவங்க அல்லாவுடைய ஆலயத்துக்கு அனுப்ப மாட்டீங்களா? அதனால காலம் கெட்டு போச்சு போச்சுங்கிற ஒரு பதில் கிடையாது. அது இதை உடைக்கணும், யாராவது மாத்தி அமைக்க வைக்கணும். இன்னமும் இன்னமும் பிற்போக்கா இருந்துகிட்டு வைங்க, மார்க்கத்தில் பெண்கள் ஜீரோ ஆயிரும். எவ்வளவு ஆர்வமா கேட்கறாங்க. அதனால ஜும் ஜும்மாவுக்கான ஏற்பாடுகளை, அஞ்சு வருஷ தொழுகைக்கான ஏற்பாடுகளை செஞ்சீங்க. சென்னையிலே பல பள்ளிகள்ல செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம மர்க்கஸ்ல எங்க இடத்துல எங்க அலுவலகத்துல பெண்களும் ஜும்மாவுக்கு வர்றாங்க, ஆண்களும் வர்றாங்க. அவ்வளவு அவ்வளவு வராத்திரம் ஐம்பது பேர் வர்றாங்களா? ஐம்பது பெண்கள் வர்றாங்க. எவ்வளவு இருந்தாலும் நாங்க அனுமதிப்போம். ஐம்பது பெண்கள், ஆயிரம் ஆண்கள் வர்றாங்க, ஐம்பது பெண்கள் வர்றாங்க. அதனால அதனால பெண்களுக்கு என்ன செய்யுங்க, அது கூட ஏற்பாடு இருக்குன்னு அறிவிங்க.